ஆதரத்திலே எழுத்து முனை சுழியிலே முன்னான்கு சமயம் அதிலே இரண்டு ஆறு விகாரத்திலே முக்கோண வட்டம் எதிரே சாலோக சாமீப சாரூப சாயுட்ச எனும் பொறுமை கடலிலே சகோதரர்கள் இந்த நிலையிலான தற்பர பொற்பகத்து அரசே ஹரிகுரு கணநாதனே. சிறதாம் பிரம்மனாவில் சிறந்து வாழ்பவளே போற்றி. பேரதாய் உலகமெல்லாம் பெற்ற மாதாவே போற்றி போற்றி. சாரதா தேவி எங்கள் சரஸ்வதி போற்றி போ. அசகுல பருவதை எட்டும் குலுங்கவே அசையாமல் என்ற முருகா ஆகாய வீதியில் ஏகாந்தமாகவே அன்பாய் நடந்த குமரா கோஷமிழும் சூரரை கொன்று சிறை வைத்தவா கோபாலன் தனக்கு மருகா. பெயருக்காகவே பதினாலு லோகமதை படிகலந்திட்ட குமரா திருவாசகம் தேடி அருள் தந்த தேசிகா தென்பழனி மலை அமிர்தமே. ஓம் கணநாதா அருளோ வினோதா உன்னையே தொழுதேனையா கணநாதா உன் பாதம் துதித்தேனையா. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாருமையா, கணபதியே வாருமையா. வேலனுக்கு முன் பிறந்த கணநாதா வித்தகனே வாருமையா. வாகன மோதக
எங்க போன அவ்வளவு சீக்கிரம்?
அமரரும் எந்த நிகழ்ச்சிகள் செய்வதென்றாலும் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவான மனதார தியானம் செய்தார். செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் யாவும் சித்தியாகும் முத்தியாகும் என்பது ஆன்றோர்கள் பெரியோர்கள் சொன்ன அமுத வாக்கு. யார் போல நிகழும் சுபக்கிருது வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி இன்றைய நன்னாளிலே வெள்ளிக்கிழமை இன்றைய நன்னாளிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய முனீஸ்வரனை முன்னே வைத்து இல்லடத்து குலதெய்வமாக விளங்கக்கூடிய ஆசியம்மனை முன்னே வைத்து இல்லடத்திலே மாண்டு மடிந்தவர்களுக்கும் பூவாடைக்காரிக்கும் சம்பிரமான பூஜை. நேற்றைய தினம் வியாழக்கிழமையிலே இரவு குழுமுகத்திலே பதியமர்த்தி பதிவிலக்கிலே அத்துணை தேவர்களையும் வரவழைத்து பதி நிறுத்தி இரண்டாவது குழுமமாக இன்று உச்சி குழுமுகத்திலே முனியேஸ்வரனுக்கு சம்பிரமான பூஜை. அந்தி குழுமுகத்திலே பூவாடைக்காரி இட்டுட்டு வர போறோம். முனியேஸ்வரனுக்கான பூஜை. அப்படி அந்த இடத்திலே முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவான தியானம் செய்தோம். இரண்டாவது கடவுளாக சாரதா தேவி, மூன்றாவது கடவுளாக முருகப்பெருமான், நான்காவது கடவுளாக ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி, ஐந்தாவது கடவுளாக அழியா பத்தினி திரௌபதா தேவி, ஆறாவது கடவுளாக மதுர வீர சுவாமி, ஏழாவது கடவுளாக ஏழு கன்னிமார்கள், எட்டாவது கடவுளாக மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அம்மாவும் இந்த இல்லடத்தை இஷ்ட தெய்வம் தான். அப்படி ஒன்பதாவது கடவுளாக இந்த புல்லம்பாக்கம் மகாசலத்திலே கிராமதேவியாக விளங்கக்கூடிய பிள்ளாத்தம்மனை மனதிலே தியானம் செய்து அதை தொடர்ந்து முனியேஸ்வரனை அழைக்க போறோம்.
ஆன்ட்டி கூப்பிட்றாங்க சுகன்யா.
பிள்ளாத்தா எப்பேற்பட்டவங்கன்னா
வரிசையாய் வானவர் இருபுறம் நெருங்கிட மகா கணம் புடை சூழவோம். வல்லுநரி காவலர்கள் பலியோடு உன்னிடம் வறுமையுடன் பறைசாற்றவோம்.
பல்லவி ஓடு உன்னிடம் உடன் பறை சாற்றவும். யட்சி முனி பேய் பூத ராட்சச கணங்களும் முதுவடம் தொட்டிருக்க
முனி பேய் பூத ராட்சச கணங்களோ உமது வடம் தொட்டிருக்க ஈரேழு பதினான்கு லோகமும் கிடுகிடுன்றதிர்ந்திட நீ ஏறி வரும் ரதமசையவே.
ஏழு பதினான்கு உலகம் என்று நடந்திட நீ ஏறி வரும் ரத ரதமசையவே.
உருட்டி பிணந்தின்னோ உற்ற பூத கணங்களோ உன்னை ஊதாடி காவு கேட்க உற்ற பூத கணங்களோ செய் செய்த கயர் கொண்டு லோகமதில் வாழ்கவில்லையோ.
முதங்கணங்களும் மூதாடி காவு கேட்க உற்ற பூத கணங்களும் திருச்செய்த கயர் கொண்டு வாழ்க இல்லையோ. யார் நினைந்தனை சரியாக வாதாடும் சமுண்டியோகினியே
வந்தன்னை சரியாக வாதாடும் சாமுண்டி யோகினியே அருமறைகள் ஓது புகழ் புல்லம்பா நகர் மேவோ
போது புகழ் புலம்பாக்கம்.
அப்படியே மஞ்சள் குங்குமம் எடுத்துன்னு வாங்க.
கிராமதேவி பிள்ளாத்தா அடியவன் சர்வமம்மா.
மஞ்சள் குங்குமம்.
தாயாரே பெற்றவளே தவமழகி கமதேவி, தாயாரே பெற்றவளே மனமகிழ்ந்த கமதேவி, உடையவளே உத்தமியே பிள்ளாத்தா, நாட்டுக்குடையவளே நாயகியே பிள்ளாத்தா.
தாயே
அம்மா உனக்கு நல்ல அம்மா தான் அம்மா சக்கரியே பிள்ளாத்தா.
ஒரு பழம் அப்படியே
அப்படி ஒன்பது ஆறு கடவுள், பத்தாவது கடவுளாக பச்சையம்மா, ஒன்பதாவது கடவுளாக பலவாடராயர். அப்படி முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் நவகோடி சப்தரிஷிகள் அத்துணை தேவர்களையும் மனதிலே தியானம் செய்து இந்த பூஜைக்கு அதிகாரமாக விளங்கக்கூடிய முனியேஸ்வரன் அழைத்து அதுக்கப்புறம் அவர் சொற்படி கேட்க போறோம். அப்பேற்பட்ட முனியேஸ்வரன்
வீராதி வீரனே சுராதி சுரனே விமலனார் அளித்த வீரவண்டையோ காலில் கலீர் கலீரென விருதுகளை தான் தரித்தாய். வீரரண சிம்மனே இரண்டு சம்மாரனே ராஜே.
சருண சங்கரனே சங்கரனே முனியேஸ்வரா
கருணனையா.
உனக்கு இன்னும் நல்ல இன்னும் தாருணமையா ஐயா இனி தருணா முனியேஸ்வர கோடி உண்டு.
உனக்கு
பேரையிட்டு முனியேஸ்வர உன்னை
வடிவழகா
கஞ்சா வேறியனடா கனமயக்கும் கொண்டவன் அவனி வேறியனடா ஆண்டவனே முனிநாதா. மாயாண்டி மருளாண்டி மன்னவனே முனியாண்டி மாயாண்டி மருளாண்டி மன்னவனே முனியாண்டி
வாழ்த்தி வரம் கொடுப்பார் எங்கள் முனிநாதா.
போற்றி வரமளிப்பார் எங்கள் முனிநாதா. பூலோக நாயகனா எங்கள் முனிநாதா.
லோகநாயகனாம் எங்கள் முனிநாதா.
சந்தோஷம் சந்தோஷம். ம் ஆ போ. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? மோனி பில்லு பண்ணணும்.
பூஜையில பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஐயா சுருட்டு பிடிப்பாரா சுந்தரனே முனிநாதா.
டானிக் சாப்பிட்டுக்கிறாங்க இப்போ.
ஆமா, அது நல்லது. அது எப்பனா ஒரு வாட்டி உடம்பு வலி குடிக்கிறத மாமூல் ஆகிட்டாங்க.
இப்ப இப்ப என்ன பண்றாருங்க சொல்லுங்க.
நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வைக்கிற மாதிரி தெரிஞ்சா நேத்தே வந்திருப்பேன்றாரு. அப்பேற்பட்ட முனிநாதன் என்ன பண்றாருன்னா, புகை வருமா சாமி புகை வருமா, நீ குடிக்கும் சுருட்டுல புகை வருமா,
புகை வருமா சாமி புகை வருமா,
ஏறுமா சாமி போதை ஏறுமா, நீ குடித்த சாராயத்தில் போதை ஏறுமா.